இந்த மாதத்தினுடைய டிசம்பர் மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நாம் என்ன பண்ணோம்? படித்தோம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா எனப்படும் என்று நாம பார்த்தோம். அப்போ சமாதான பிரபு என்று எனப்படும் என்று பார்க்கிறோம். அப்ப பாருங்க, தேவன் அதிசயமானவர். ஆண்டவர் இந்த நாள்ல நமக்கு அதிசயமானவராக, டிசம்பர் மாதத்துல அதிசயமானவராக தேவன் நமக்கு என்ன பண்ணியிருக்கிறார்? அவருடைய வார்த்தையை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த மாதம் முழுக்க நமக்கு அநேக அதிசயங்களை தேவன் செய்யணும். ஏன்னா இந்த ஏசாயா தீர்க்க தரிசனம் 6:9-6 நாம படித்த வசனம் இயேசு பிறப்பதற்கு முன்னால 2000 வருஷத்துக்கு முன்னால சொல்லப்பட்ட வார்த்தை அப்படியே நிறைவேறுது பாருங்க. அப்ப பாருங்க, நம்ம இயேசுவினுடைய வார்த்தை அதிசயத்தை நாம பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம படிச்ச முதலாவது 1 நாளாகமம் 16:9 நாம என்ன செய்யணும்? 16:9 அவரை
அவரை பாடி அவரை கீர்த்தனம்
பண்ணி
அவருடைய அதிசயங்கள் எல்லாம்
தியானித்து பேசணும். முதலாவது என்ன பண்ணணும்? அவருடைய அதிசயங்களை தியானித்து பேச வேண்டும். நாம தியானித்து அதை பேச வேண்டும். மற்றவர்களுக்கு முன்பாக வேற கதை பேசிக்கிட்டு இருக்கிறத விட அவர் நமக்கு செய்தவைகளை தியானித்து அதை என்ன பண்ணணும்? பேசணும். நம்ம குடும்ப ஜெபத்துல கூட ஏசப்பா செய்த அதிசயங்கள்ல ஒன்றண்ட நம்ம குடும்பமா உட்கார்ந்து தியானிச்சு பேசணும். இரண்டாவது நாம் என்ன பார்த்தோம்? அதே 2 நாளாகமம் 16:13 நினைவு கூற வேண்டும். எப்போதுமே அவருடைய அதிசயத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கணும். நினைத்து நினைத்து இப்படியெல்லாம் செய்தாரே, நினைவு கூறுவது அப்படின்னா, இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணம் யாரு? தேவனுடைய அதிசயமான கரம். அந்த நினைவு கூறுதலை அடிக்கடி நாம என்ன செய்யணும்? கொண்டு வரணும் நம்ம இதயத்துல. அப்ப நம்ம வாழ்க்கையில ஏராளமான அதிசயங்கள் நடக்கும்னு நான் பார்த்தோம். மூணாவது 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல என்ன பார்த்தோம்? ஜாதிகளுக்குள்ளும் ஜனங்களுக்குள்ளும் அவருடைய அதிசயங்களை விவரித்து பேச வேண்டும், விவரித்து சொல்ல வேண்டும். அப்ப சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒருத்தருக்காயிலும் நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய அதிசயத்தை விவரித்து ஜனங்களுக்கு சொல்லணும். சொல்ல தெரிந்த அளவுக்கு இப்படித்தான் சொல்லணும் அப்படித்தான் சொல்லணுன்றது ஒரு ட்ரைனிங், அது வேற. ஆனா உனக்கு ஆண்டவர் செய்த அதிசயத்தை விவரித்து மற்றவர்களுக்கு முன்னால, ஜாதிகளுக்கு முன்னால, நான் எப்படி இருந்தேன் பத்தியா, இன்னைக்கு கர்த்தர் என்னை எப்படி மாற்றி இருக்கிறார், அப்போ அவர் அதிசயமானவர் என்பதை விவரித்து விவரித்து மக்களுக்கு என்ன பண்ணணும்? சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஐந்தாவது, நாலாவது நாம் என்ன படிக்கிறோம்? 89ஆம் சங்கீதம் 5ல என்ன படிச்சோம்? அதிசயங்களை சொல்லி சொல்லி துதிக்கணும். அதிசயங்களை நினைத்து நினைத்து துதிக்கும் போது நம்ம வாழ்க்கையில இன்னும் அதிசயம் நிறைய நடக்கும். அடுத்தது ஐந்தாவது நாம் பார்க்கிறோம் சங்கீதம் 38:1 அவருடைய அதிசயங்களை என்ன செய்ய வேண்டும்? புகழ்ந்து பாட வேண்டும். அல்லேலூயா. புது பாடலாக பாட வேண்டும். அப்படி புதிய புதிய பாடல்களை, அவருடைய அதிசயங்களை முன்னிட்டு வருகிற பாடல்களை நாம பாடி துதிக்க வேண்டும். 1. அல்லேலூயா. 98:1 நாம் அதை பார்க்கிறோம். பாடி துதிக்க துதிக்க, தேவனுடைய அதிசயங்களை பாடி துதிக்க துதிக்க நம் வாழ்க்கையில இன்னும் அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா. சங்கீதம் 106:7 என்ன படிக்கிறோம்? 106:7 படிக்க முடியுமா? படிக்கிறீங்களா? 106ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம்.
எங்கள் பிதாக்கள் எகிப்திலே உம்முடைய அதிசயங்களை உணராமலும்
எங்கள் பிதாக்கள் எகிப்திலே உம்முடைய அதிசயங்களை உணராமலும் அப்படின்னு இருக்கு.
வறட்சியை நினையாமலும் போய்
நினையாமலும் போய்
ஓரத்திலே கலகம்.
கலகம் பண்ணினார்கள். அப்ப பாருங்க, அவருடைய அதிசயத்தை நாம என்ன பண்ணணும்? உணரணும். என்ன செய்யணும்? உணர்ந்து, உள்ளத்துக்குள் உணரணும். உள்ளத்துக்குள்ள அதிசயத்தை நாம உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். உணர்வது என்ன? ஐயோ, நமக்கு அதிசயம் செய்தவர் மற்றவர்களுக்கும் இந்த அதிசயத்தை செய்யணுமே. ஒரு உணர்வு, உள்ளத்துக்குள்ள ஒரு உணர்வு இருக்கு. நான் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன்னு சொல்றது இல்லை, இல்லை கர்த்தர் எனக்கு அதிசயம் செய்தார், இன்னும் செய்வார் என்று உணர்வோடு நடந்து கொள்ளும். முற்பிதாக்கள் உணர்வு இல்லாம என்ன பண்ணாங்க? கலகம் பண்ணி அழிஞ்சு போனாங்க. பூமியை பொளந்து அடியில தள்ளிட்ட, தள்ளி மூடிட்ட. நீ மேலேயே இருக்கக்கூடாது, கீழே போயிரு. அல்லேலூயா. அப்ப அவருடைய அதிசயத்தை என்ன பண்ணணும்? உணர வேண்டும். நாம் உணர உணர தேவன் நம்ம மேல பிரியமா இருப்பார். என் பிள்ளை உணர்வோடு நடந்துக்கிறான், என் அதிசயத்தை அவன் உணர்ந்து இருக்கிறான்.
அல்லேலூயா. பாவத்தை குற்றத்தை உணர்ந்து ஆண்டவரிடத்தில் நெருங்குவது போல அவருடைய அதிசயத்தை உணர்ந்து ஆண்டவரை நாம் நெருங்கி அவரை சார்ந்து நிற்கும் போது இந்த மாதம் முழுக்க நமக்கு அதிசயம் நடக்கும். கடைசியா அப்போஸ்தல நடபடிகளின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிங்க. அப்போஸ்தல நடபடிகள் 8:6 படிங்க. படிங்க. 8:6. அப்போஸ்தலர் பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு கவனித்தார்கள். அல்லேலூயா. அப்போ தேவனுடைய அதிசயங்களை நம்ம என்ன பண்ணணும்? கவனிக்கணும். தேவனுடைய அதிசயங்களை நம்ம என்ன பண்ணணும்? கவனிக்க வேண்டும். அதிசயத்தை கவனிக்கிறதுனா எப்படி? அதிசயம்னா என்ன? தேவன் எப்ப அதிசயம் செய்வார் அப்படிங்கிறத நாம என்ன பண்ணணும்? கவனித்து பாருங்க. பைபிளை நாம படிக்கும்போது தேவனுடைய அதிசயங்களை நாம் கவனித்து பார்க்கணும். தாவீது சொல்றார் இல்லையா, ஆண்டவரே உம்முடைய அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். அப்ப கவனிக்கணும்னா நம்ம கண் திறக்கப்பட்டிருக்கணும். வேதத்துல நாம வாசிக்கும் போது அவருடைய அதிசயங்களை நாம் கவனித்து, அதிசயங்களை நாம் உற்று நோக்கி நாம் பார்க்கும்போது தேவன் நம் வாழ்க்கையில் அதிசயங்களை அங்க செஞ்ச மாதிரி நமக்கும் செய்வார். அல்லேலூயா. எனவே அவருடைய நாமம் அதிசயமானவர். இந்த மாதத்துல அவர் அதிசயமாய் நம்மை நடத்துவேன்னு சொல்லியிருக்கிறார். நடத்த வேண்டுமானால் இந்த 7 காரியத்தையும் செய்யும். அல்லேலூயா. இதை நீங்க மறந்துடக்கூடாது. நான் இடையில கேட்டேன்னா கூட நீங்க சொல்லணும். 31ஆம் தேதி வரைக்கும், டிசம்பர் இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இதை நிதானிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கு. 7 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். எப்படி உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கும், நீங்க எப்படி இருந்தா இந்த அதிசயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த 7 காரியங்களையும் நீங்க மறந்துடவே கூடாது. எல்லாரும் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, இம்மாத வாக்கு தத்தத்தின்படி என் வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்து கொடுங்க அப்படின்னு எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல தகப்பனே, இந்த நாள்ல கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படட்டும். இதை யூடியூப் மூலமாய் பார்க்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெரிய அதிசயங்கள் நடக்கட்டும். நீர் அதிசயமானவர். இந்த மாதம் முழுவதிலும் உடைய பிள்ளைகளை அதிசயமாய் நடத்த வேண்டும். அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. இந்த மாதத்தில் உடைய பிள்ளைகளை அதிசயமாய் நடத்துங்க, அதிசயமாய் நடத்துங்க.
அதிசயமாய் நடத்துங்க ஆண்டவரே, அதிசயமாய் நடத்துங்க.